சண்டே சமையல் சமைக்கலாம் வாங்க. என்ன பண்ண போகிறோன்னா, சங்கரா மீன் குழம்பு வைக்க போகிறேன். தலை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து வவ்வால் ஃப்ரை பண்ண போகிறோம். சங்கராவும் வச்சுருக்கேன். கொஞ்சம் இன்றைக்கி ஃப்ரை பண்ணிவிட்டு இன்னொரு நாள் ஃப்ரை பண்ணிக்கலான்னு ரெண்டும் மசாலா தடவி ஊற வச்சுட்டேன். சாதத்துக்கு ஒலை போட்டிருக்கேன். கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளே நம்ம ரசம் வைக்க ஆரம்பிக்கலாம். தண்ணி கொதி வந்துடுச்சு. அரிசி போட்டுக்கிறேன். கொஞ்சம் சாதத்துக்கு உப்பு போட்டுக்கலாம். இந்த பக்கம் வந்து ரசம் வச்சுருக்கேன். ரசத்தில் புளி தண்ணி, மஞ்சத்தூள், உப்பு, பெருங்காயம், பூண்டு, தக்காளி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதை கரைச்சி ஊற்றி ரசம் தாளிச்சிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன். வானகரம் போனாலே கருவேப்பிலை கொத்தமல்லி வாங்கிட்டே வர மாட்டாங்க. அதனால் அது இல்லாமையே ரசம் வச்சிடுறேன். கடாய் வச்சுருக்கேன். ரசம் தாளிக்க கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கடுகு உளுந்து போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா ரெண்டு போட்டுக்கிறேன். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். கரைச்சி வச்ச புளி தண்ணியை இதில் ஊற்றிடலாம். ரசத்துக்கு புளி தண்ணி கொதி வந்துச்சு. ரசம் பொடி போட்டு போகிறேன். ரசம் முடித்த உடனே கொஞ்சம் மேலே பெருங்காயத்தூள் போடுங்க. அப்படியே மூடி வச்சுருங்க.
திருப்பி
மண்சட்டி வச்சுருக்கேன். சூடாகட்டும். கொஞ்ச நேரம் சூடு லேட் ஆகும், ஆகட்டும். நான் வந்து கோல்டு வின்னர் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றலை. கடுகு உளுந்து போட்டிருக்கேன். கடுகு உளுந்து பொரிஞ்ச உடனே வடவும் போடுவேன். மீன் குழம்பு போட்டிருக்கேன் ஏற்கனவே வீடியோ. இது பொரிஞ்ச உடனே பூண்டு, காஞ்ச மிளகாய், வெங்காயம், தக்காளியெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். முழு பூண்டு ஒரு 10 பல் பூண்டு போடுறேன்.
பொரிஞ்ச உடனே காஞ்ச மிளகாய் 3, பெரிய வெங்காயம் சின்ன சைஸில் ஒரு 3 வெங்காயம் வச்சுருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வந்து சால்ட் போட்டுக்கலாம். இதில் வந்து ஒரு வெங்காயம், தக்காளி 1, வெங்காயம் 1, கொஞ்சம் பூண்டு, அரை டீஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக சீரகம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். குழம்பு வந்து திக்காக வர்றதுக்காக. தக்காளி வந்து ஒரு 2 தக்காளி போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு, தக்காளி போட்டுக்கலாம். ஒரு 2 தக்காளி. தக்காளி வந்து நான் கொஞ்சம் நிறைய போடுற மாதிரி சில பேருக்கு தோணும். ஏன்னா நான் வந்து விதெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் தோல் மட்டும்தான் போடுறேன். அதனால் வந்து 2 தக்காளி 3 தக்காளின்னும் போது அதிகமாக தெரியாது, வதங்கிறதுக்கு கூட கொஞ்சம் லேட் ஆகும். வெறும் தோல் மட்டும்தான், அந்த விதை உள்ளே இருக்க விதை மேலே இருக்கிற டாப்லாம் எடுத்துருவேன். இதை நல்லா வதங்கட்டும். இந்த பக்கம் சாதம் வடிச்சுக்கலாம். சாதம் வெடிக்கும்போது இந்த மாதிரி பக்கத்தில் சிங்க் இருந்ததுன்னா இதிலே வெடித்து விட்டுருங்க. சிங்க்கு அடைப்பெல்லாம் இல்லாமல் ஃப்ரீயாக தண்ணி போகிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் சாதம் வெடிக்கும்போது இந்த சூடு வந்து அதில் இருக்கிற அழுக்கை கூட எடுத்துகிட்டு க்ளீனாக ஆகிடும் சிங்க்கு. அது மெல்ட் ஆகிடும், இதுவாகிடும்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க. அது பாட்டுன்னு ரன்னிங்லேயே போகிற மாதிரி இதிலே வெடித்து விட்டு அதுக்கப்புறமா சாதத்தை நம்ம இது பண்ணிக்கலாம். அந்த டியூப் ஒன்றும் ஆகாது. இந்த மாதிரி நான் பல வருஷமாக செஞ்சிட்ருக்கேன். சாதம் வடிச்சிட்டேன். இது நல்லா வதங்கட்டும். பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அந்த அரைச்சி வச்ச மிக்ஸையும் இதில் ஊற்றிக்கலாம். தண்ணி போடாமல் அரைச்சி வச்சுருக்கேன். இதுவும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கியாச்சு. மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் போட்டுக்குவோம். நான் எப்போவுமே மீன் கழுவுனோடனே கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு ஊற வைப்பேன். அதனால் அதில் ஒரு 2 டீஸ்பூன் போட்டு ஊற வச்சுருக்கேன். ஒரு உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. மிளகு சீரகம் வர போட்டு அரைச்சிருக்கோம்.
குழம்பு மிளகாய் தூள் 3 டீஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சம் வதங்கின உடனே புளி தண்ணி ஊற்றிக்கலாம். புளி தண்ணி வந்து எலுமிச்சை பழம், பெருசாக இருக்கிற எலுமிச்சை பழத்தை கரைச்சி வச்சுருக்காங்க. அந்த அளவு புளி தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவு தண்ணியாக வச்சுருக்கேன். நல்லா கொதி வரட்டும். இந்த பக்கம் மாற்றிடலாம். கொதி வரட்டும் நல்லா. இந்த பக்கம் மீன் வறுக்க போகிறேன். மீன் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன், இன்னொரு நாள் வறுத்துக்குவேன். இப்போ இதை மட்டும் வறுக்க போகிறேன். பார்க்கலாம். மீன் வறுத்து எடுத்துக்கலாம். மீன் குழம்பு இந்த அளவு திக்காக இருக்குது. தலையை போட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வேணாம். 2லேருந்து 5 நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். அதுவும் பானையில் மண்சட்டியில் வச்சுருக்கிறதுனால அதில் ஏற்கனவே சூடு இருக்கும். கொஞ்சம் முன்னாடியே 2 நிமிஷம் முன்னாடியே ஆஃப் பண்ணிவிடுங்க நீங்கள். அப்படியே இருக்கட்டும். 2 நிமிஷம் கழிச்சு ஆஃப் பண்ணிடலாம். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கருவேப்பிலை கொத்தமல்லி மேலே தூவி இறக்கிடலாம். ஆஃப் பண்ணிடலாம். மீன் வறுத்துட்ருக்கேன், இதுவும் ரெடி ஆகிடுச்சு. முடிஞ்ச உடனே பார்க்கலாம் வாங்க. சண்டே சமையல் வவ்வால் ஃப்ரை, சங்கரா மீன் குழம்பு மண் சட்டியில், ஒயிட் ரைஸ், ரசம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.